இனி ரூபாய் 5000 இல்ல, கொத்தாக 5 லட்சம் வழங்கப்படும் என்று அரசு ஊழியர்களுக்கு தமிழக அரசு சூப்பரான குட் நியூஸும் சொல்லியுள்ளது. அரசு ஊழியர்களுக்கான திருமண முன்பணம் கணிசமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இனி அரசு ஊழியர்கள் அனைவரும் பொதுவாக ரூபாய் 5 லட்சம் திருமண முன்பணமாக வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அவர்களின் பணிக்காலத்தில் ஏற்படும் தேவையின் அடிப்படையில் திருமண முன்பணம் வழங்கப்பட்டு வருகிறது. முன்னதாக பெண் ஊழியர்களுக்கு 10,000 ரூபாயும் ஆண்களுக்கு 5,000 ரூபாயும் வழங்கப்பட்டது. தற்பொழுது இந்த தொகை பல மடங்கு உயர்த்தப்பட்டு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் பொதுவாக 5 லட்சம் ரூபாயாக வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அதிகரிப்பு அரசு ஊழியர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. திருமண செலவுகளை சமாளிக்க இந்த முன்பணம் உதவியாக இருக்கும் என்று அவர்கள் கருதுகின்றனர். மேலும் இந்த உயர்வு அரசு ஊழியர்களுடைய நலனில் அரசு கொண்டுள்ள அக்கறையை வெளிப்படுத்துகிறது என்றும் கூறப்படுகிறது. திருமண முன்பணத்தை உயர்த்தி அரசு எடுத்துள்ள இந்த முடிவு அரசு ஊழியர்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த உதவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது அவர்களின் மன அழுத்தத்தை குறைப்பதோடு திருமணத்தை மகிழ்ச்சியாக நடத்தவும் வழிவகுக்கும். தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு என்று கடந்த 30 நாட்களில் மட்டும் ஏகப்பட்ட முக்கியமான அசத்தலான அறிவிப்புகளை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். அரசு ஊழியர்களை கவரும் விதமாக அவர்களின் பல நாள் கோரிக்கைகளை ஏற்று பல முக்கிய அறிவிப்புகளை வெளியிடப்பட்டும் உள்ளன. இந்த அறிவிப்புகள் என்னென்ன என்று இங்கே பார்க்கலாம். அதாவது தமிழக அரசு போக்குவரத்து கழக 6% ஊதிய உயர்வு வழங்கப்படும் என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அரசு போக்குவரத்து கழகங்களில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கான ஊதிய உயர்வு ஒப்பந்தம் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மேற்கொள்ளப்பட்டும் வந்தது. கடைசியாக 14வது ஊதிய ஒப்பந்தம் கடந்த 2023ஆம் ஆண்டு முடிவடைந்தது. இரண்டாவதாக அரசு ஊழியர்களுக்கு கட்டணமின்றி ஆயுள் காப்பீடு, விபத்து காப்பீடு குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சமீபத்தில் அறிவிப்பும் வெளியிட்டிருந்தார். ஆயுள் காப்பீடு மற்றும் விபத்து காப்பீட்டை கட்டணமின்றி வழங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக அரசு ஊழியர்களுக்கு இலவசமாக இந்த திட்டம் கொண்டுவரப்பட்டு உள்ளது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மூன்றாவதாக தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி 2% உயர்த்தப்பட்டது. இந்த முறை அரசு சார்பாக 2% உயர்வு செய்யப்பட்டதால் நிலை 1 அரசாங்க ஊழியர்களுடைய அடிப்படை சம்பளத்தில் ரூபாய் 360 இருக்கும். அதாவது ரூபாய் 360 சம்பளத்தில் உயரும் என்றும் அறிவிக்கப்பட்டது. 7வது ஊதிய குழுவின் கீழ் அரசு ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் நிலை 1 ரூபாய் 18,000 நிர்ணயிக்கப்பட்டது. இவர்களுக்கு 360 ரூபாய் அகவிலைப்படி உயர்வு இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகை ரூபாய் 500 இருந்து ரூபாய் 1000 உயர்வு. ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் ரூபாய் 4000 ரூபாய் 6000 உயர்வு. அரசு ஊழியர்களுக்கான ஓராண்டு கால மகப்பேறு விடுப்பு அவர்களின் தகுதிக்கான் பருவத்திலும், அதாவது புரொபேஷன் பீரியட் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். முன்பு இருந்த விதிகளின்படி மகப்பேறு விடுப்பு காலமானது தகுதிக்கான் பருவத்தில் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாததால் பெண் ஊழியர்களுடைய பதவி உயர்வு பாதிக்கப்பட்டது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.